Hi friends, welcome to AZAR PIGEON FARM. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம நண்பர் கால் பண்ணி இந்த மாதிரி புறாக்கள் வந்து வேக்ஸ் வேக்சின் போட்டு கொடுங்க ஆர்டிவிகே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாப்புல. அதனால நம்ம வேக்சின் போடுறதுக்கு தான் நம்ம அவர் லாஃப்ட்டுக்கு வந்திருக்கிறோம். அப்படியே அவங்க லாஃப்ட்டே நான் அப்படியே சுற்றி காட்டுறேன், என்னென்ன புறா வச்சுக்கிறாங்கன்னு பாருங்கள். பசங்க தான் புறா வளர்க்குறாங்க, சின்ன பசங்க. அதனால் வந்து நமக்கு தெரியும், நம்ம சின்ன வயசில் என்ன புறா வளர்த்துருப்போண்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி வளர்ப்போம். கருணை, தவிடால், ஃபேன்சி, இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி வளர்ப்போம். அதே மாதிரி இந்த பசங்க புறா வச்சுருந்தாங்க. ஒரு ஜீராஸ்க்கு ஒரு தவிடால் வந்து ஜோ பேரில் இருந்துச்சு, ஒரு மயில் செட்டு, அப்புறமா கருணை, ஒயிட் முஸ்கி, இந்த மாதிரி எல்லா வெரைட்டிலையுமே ஒரு ஒரு செட்டு ஆசைக்கு வாங்கி விட்டு வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம வேக்சின் போடுறதா வந்திருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா கூடு செட்டப் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கோழி கூடு தான். கோழி கூடுக்குள்ளே வந்து ஆப்பிள் பாக்ஸை வச்சு அப்படியே புறா கூட செட் செட் பண்ணியிருக்காங்க. ஃப்யூச்சரில் வந்து புறாவுக்கே தனியாக கூடு அமைச்சு ஒரு நல்ல ஒரு செட்டப்பில் வந்து புறா வளர்க்கணுன்ட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், அவங்களுக்கு புது கூடு செட்டப் பண்ண பிறகு அந்த இதே நம்ம வீடியோவை எடுத்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா புறாக்கள் வந்து புறாக்கள் மட்டும் இல்லை, கோழி, ஆடு எல்லாமே வச்சுருந்தாங்க. அது மாதிரி கோ புறா கூடுமே ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே முன்னாடி ஒரு கூடு பார்த்துருப்பீங்க, அதுக்கடுத்து அந்த பக்கம் ஒரு கூடு, அப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஜோடியை பிரித்து போகிறதுக்காக ஒரு கூடு செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த அளவுக்கு பண்ணுறது பெரிய விஷயம். நம்ம ஸ்டார்டிங்கில் சின்ன வயசில் புறா வளர்க்கும் போது இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம், எல்லாம் ஒரே இதில் தான் இருக்கும். இவங்க இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது மாதிரி வந்துட்டு நம்ம வந்து சரி புறாக்களையும் கொஞ்சம் நேரம் திறந்து விட்டுட்டு நம்ம நைட்டு போகும்போது வேக்சின் போட்டு போகலான்னு நம்ம அப்படியே போய் புறாக்களையும் திறந்து விட்டு வெளில வந்து இற போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது மாதிரி எல்லா புறாவையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏன்னா ஆள் நடமாட்டம் உள்ள இது இடம் தான். அதனால் நம்ம யாரையும் பார்த்து வெறிக்காமல் நல்லா ஒரு சகஜமாக பழகிட்டு நல்லா இந்த மாதிரி இடத்துல இந்த பார்த்தாலே தெரியும், அந்த தே மழை மழையில் தேங்கின தண்ணியை குடிக்குங்க. அது மாதிரி இந்த மாதிரி இடத்துல மட்டும் கரெக்டாக தண்ணி மட்டும் கரெக்டாக வச்சிடணும். ஏன்னா அந்த மாதிரி வேஸ்ட்டு தண்ணியை குடிக்கும்போது புறாக்களுக்கு இது வந்து கிருமி தொற்று ஏற்பட்டு நோய்கள் வர அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி இடத்துல நீங்கள் கொல்லையில் போய் வச்சு புறா வளர்க்கும் போது இந்த தண்ணியெலாம் க்ளியர் பண்ணி விட்ருங்க. புறாக்களை திறக்கும் போது க்ளியர் பண்ணி விட்டு நம்ம வந்து சுத்தமான தண்ணி வச்சா தான் அந்த புறாக்களுக்கு எந்த நோயுமே வராமல் இருக்கும். முஸ்கிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டி நல்லா பார்த்தா தெரியும், ஷேக்கிங்லாம் நல்லா பக்காவாக இருந்துச்சு. மயில் புறா எல்லாமே வச்சுருந்தாங்க, பார்க்க நல்லா இருந்துச்சு. பையன் இற போடும்போது பாருங்கள், புறா இற புறாப்புல அந்த ஆடு வந்து சாப்பிடுது. அந்த அளவுக்கு எல்லாமே வந்து அவ்வளோ க்ளோஸாக வந்து இப்போ பழகி எல்லாமே இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்புறம் ஒரு வழியாக நம்மளும் சரி நான் கொஞ்சம் இறைய போடுவோம் வந்த ஆசைக்கு சொல்லிட்டு நாங்களும் கொஞ்சம் இறைய அப்படி தூவி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் புறாக்களை பார்த்து இந்த மாதிரி நம்ம லாஃப்ட்லேருந்து அடுத்த லாஃப்ட்டில் போய் புறா பார்க்கும்போது அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த மாதிரி புது புது புறாக்களை பார்க்கும்போது. ஏன்னா நம்ம ஒரே புறாக்களை பார்த்துட்டோம்னா கொஞ்சம் வேறு இடத்துல போய் புறா பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. சரி நம்ம புறா பார்த்த போதும் நம்ம வந்த வேலையை வந்து முடிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேக்சின் போட ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே நம்ம புறாக்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு நம்ம நாங்கள் வேக்சின் போட ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்குமே உங்கள் ஏரியாவிலுமே யாராவது நல்லா உங்களுக்கு வேக்சின் போட தெரிலன்னா வேக்சின் போட தெரிஞ்ச யாராவது இருந்தாங்கன்னா கூப்பிட்டு ஊசி போடுங்க. ஏன்னா நம்ம எதுவுமே தெரியாமல் ஊசி போட்டு புறாக்கள் வந்து டோஸ் அதிகமாகவோ இல்லாட்டி போய் ந நரம்பு எலும்புல குத்திச்சாக்கும் புறாக்களுக்கு உயிருக்கே ஆபத்து ஏற்படும். அதனால் ஒன்று நல்லா ஒரு பழகின பிறகு நீங்கள் ஊசி போட ஆரம்பிங்க. இல்லாட்டி யாராவது தெரிஞ்சவங்களை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி ஊசி போட சொல்லுங்கள். பசங்க தான் ஒரு ஒரு புறா பிடிச்சி கொடுக்க நம்மளுக்கு ஊசி போட ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
அது மாதிரி ஊசியுமே பாருங்கன்னு இப்போ நான் வந்து இந்த ஆர்டிவிக்கு வேக்சின் போ எப்படி போடணும்னு பற்றி நான் ஒரு வீடியோவே போடலான்னு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கனெக்ட் பண்ணி வந்து வேக்சின் போட்ட பிறகு புறாக்கள் செத்து போகுது ப்ரோ, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அது எப்படி ஊசி போடுறாங்க, எந்த மாதிரி டோஸில் கொடுக்குறாங்கன்னு ஒன்றுமே புரியலை. சரி, அதை நம்ம தெளிவாக சொல்லலான்னு நம்ம ஒரு வீடியோ கூடிய சீக்கிரம் போட்டுருவோம். இப்போதைக்கு நம்ம சும்மா நார்மலாக வந்து ஃப்ரெண்ட் லாஃப்ட்டை காட்டுறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். அது மாதிரி மழை காலம் வந்து ஸ்டார்ட் ஆகும்போதே நீங்கள் வந்து ஆர்டிவிகே வேக்சின் கம்பல்சரி போட்டுருங்க. வேக்சின் போடாமல் இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து புறாக்களுக்கு அதிகமான நோய் ஏற்ப இது பாதிப்புக்கு உள்ளாகும். இந்த மாதிரி வேக்சின் ஒரு த நம்ம வந்து முன்கூட்டியே நம்ம எப்போவுமே ஒரு நோயை தடுக்கிறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். நம்ம நோய் வந்த பிறகு அதை காப்பாற்றுறதோட நோய் வர்றதுக்கு முன்னாடியே பாதுகாக்கிறது தான் பெஸ்ட்டு. அதனால் வருஷத்துக்கு ரெண்டு டைம் வந்து ஆர்டிவிக்கோ இல்லை ஆர்டிவிக்கே இல்லாட்டி ஆர் டூ பி ரெண்டில் ஏதாவது ஒரு வேக்சினை போட்டுருங்க. உங்களுக்கு தெரியாட்டாலும் உங்களுக்கு தெரிஞ்ச ஆளு யாரையா கூட்டி வந்து போட்டுருங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ புரிஞ்சு பிடிச்சிருந்துச்சாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.